ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பெரிய காட்டில் உள்ள புனித அந்தோனியார் திருத்தலத்தை பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் பார்க்கலாம், சரியா? புனித அந்தோனியார் திருத்தலம் பெரிய காடு, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஆலயம். இந்த ஆலயத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு மறை மாவட்டத்தில் வரலாற்று சிறப்பும் மிக தொன்மையான பாரம்பரியமும் கொண்ட சிறிய கடற்கரை கிராமம் தான் பெரிய காடு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பெரிய காடு. இது நம்ம பெரிய காடுன்னு இருக்கலாம், பார்த்துக்கோங்க. இது வந்து ஆலயம், அதை சுற்றி இருக்கிற இந்த இதெல்லாம். ஓகேயா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆண்டு பெரிய காடு தனி பங்காக உயர்த்தப்பட்டது. ஓகேயா? அப்புறமா பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரம் அன்று புதியதாக கட்டப்பட்ட புனித அந்தோனியார் ஆலயம் அர்ச்சிக்கப்பட்டது. ஓகே, இதுதான் பெரிய காடு. அழகாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்துக்கோங்க, அழகாக இருக்கு இல்லையா? அந்த இருட்டுற டைமில் லைட்டெல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சுருந்தாங்க. சர்ச்சு ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாம் வச்சுருந்தது. ஓகே, நீங்களும் இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா இந்த சர்ச்சுக்கு போய் நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள். ஓகேயா? இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கடற்கரையில் அற்புத நீரூற்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகேயா? இது இது இந்த ஏரியாவை சுற்றி நமக்கு வந்து கடல், அப்படி தானே? பெரிய கடை, பெரிய கடை சுற்றி வந்து கடல். பட்டு இந்த கடல்னா அது வந்து உப்பு தண்ணி தான் இருக்கும், அப்படி தானே? பட் இந்த கடற்கரையிலையும் ஒரு நம்ம சாதாரணமாக குடிக்கிற தண்ணி இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட உப்பு டேஸ்ட் இல்லாமல் ஒரு குடிக்கிற ஒரு நீரூற்று கண்டுபிடிக்கப்பட்டது. அது எப்போன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது அற்புதம் தானே? அப்புறம் இதை சுற்றி பாருங்களேன், பதினாறு நிறைய வள்ளங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தில் புனித அந்தோனியார் அற்புத நீரூற்று மண்டபம் கட்டப்பட்டது. அந்த ஒரு அற்புத நீரூற்று கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த அற்புத நீரூற்றை சுற்றி ஒரு மண்டபம் கட்டினாங்க. அது வந்து பதினாறாம் தேதி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தில் கட்டினாங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இது பாருங்கள், அது பெரிய கடை சுற்றி எவ்வளோ வெள்ளம், நிறைய வெள்ளம் இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி நிறைய நெட்டு எல்லாத்தையும் அவங்க அரேஞ்ச் பண்ணி மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு இதுக்காக எல்லாத்தையும் நெட்டு எல்லாத்தையும் வலை எல்லாம் என்னென்னா அந்த எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. தெத்தெல்லாம் எடுத்து அதை நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை சுற்றி நிறைய இடங்கள் இருக்கும். ஓகேயா?
அப்புறம் பார்க்கும்போது நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் பெரிய காடு வந்து ஒரு திருத்தலமாக அறிவிக்கப்பட்டது. ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்காக நான் கேதர் பண்ணினது. சரியா ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள், இப்படி நடந்து போயிட்டோன்னா அது உள்ளால வந்து நமக்கு பீச் பார்க்கலாம், பீச்சு பார்க்க போகலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த நெட்டெல்லாம் அவங்க வந்து மீனவர்கள் மீன் பிடிக்க போகிறதுக்கு முன்னால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்க வந்து டையப் பண்ணி வச்சுருக்காங்க, கெட்டி வச்சுருக்காங்க. சரியா, இனி வந்து போகும்போது நீட்டாக அதை ரெடி அவங்க வந்து மீன் பிடிக்கிறதுக்கு கொண்டு போவாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அதை சுற்றி சர்ச்சை சுற்றி எவ்வளோ இடம் இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக மணல், பீச்சு. இது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா. சர்ச் இருக்குது, அதில் போய் ப்ரேயர் பண்ணிக்கலாம். அதில் போய் ஈவினிங் டைமில் வந்து அந்த கடல் காற்று, கடற் கரை, கடல் அலைகள் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணலாம். தனியாக வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ஹாப்பியஸ்ட் பிளேஸ். ஓகே, ரொம்ப எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் நியர் ரொம்ப பக்கமாக உள்ள கடற்கரை தான் இது. நாங்கள் அடிக்கடி இந்த கடற்கரைக்கு வருவோம். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு இல்லையா இந்த பீச், அதை சுற்றி உள்ள இடங்களெல்லாம். அந்த க்ளவுட்ஸ் எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இந்த ஈவினிங் டைமில் எடுத்த வீடியோ இது ரொம்ப நல்லா இருக்குல்ல. நீங்களும் இந்த பெரிய காட்டுக்கு வந்திருக்கீங்களா? இந்த சர்ச்சுக்கு போயிருக்கீங்களா? இந்த பீச்சுக்கு போயிருக்கீங்களா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சர்ச் பிடிக்குமா? உங்களுக்கு இந்த பீச் பிடிக்குமா? ஓகே, யாராவது என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் இருக்கீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா, இந்த சர்ச்சை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பீச்சு பார்த்தீங்களா? நாங்கள் போன நேரத்தில் ரொம்ப அலை பயங்கரமாக இருந்துச்சுது. முன்னால் மாதிரி இல்லை, இப்போது அந்த டைம்ல எல்லாம் ரொம்ப அலை பயங்கரமாக இருக்குது. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகேயா, எவ்வளோ அழகாக இயற்கை இருக்குது இல்லையா? பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. கடவுள் என்ன அழகாக இயற்கையை க்ரியேட் பண்ணியிருக்காரு. ம் அப்படி தானே? யாருக்கெல்லாம் நேச்சர் பிடிக்கும், யாருக்கெல்லாம் அந்த இயற்கை பிடிக்கும், யாரெல்லாம் இயற்கையை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை சுற்றி உள்ள ஏரியாஸை வந்து நான் உங்களுக்கு சுற்றி காமிச்சு அதை வீடியோவாக போட்டுட்ருக்கேன். ஓகே, இன் உங்களோட ஃபீட்பேக்ஸ் எனக்கு கொடுங்க. என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.